மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
அமைச்சர் KN நேருவின் சகோதரர் Ramajayam கொலையும் Jayakumar மரணமும் ஒரே மாதிரியாக இருப்பதாக சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் Jayakumar தனசிங் கடந்த 4ஆம் தேதி காலையில் தனது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் கை கால்கள் கட்டப்பட்டு உடல் கருகிய நிலையில் மர்மமான முறையில் பிணமாக கிடந்தார். Jayakumar தனசிங் இறந்து ஒரு வாரம் ஆகியும் வழக்கில் துப்பு துலங்காததால் கூடுதல் தடயங்களை சேகரிப்பதற்காக மதுரை மற்றும் கோவையிலிருந்து கூடுதலாக நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். Jayakumar தனசிங் தோட்டத்தில் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் கேன்களில் பெட்ரோல் யாராவது வாங்கினார்களா என கண்டறிய தனிப்படை போலீசார் பெட்ரோல் பங்குகளுக்கு சென்று ஊழியர்களிடம் விசாரித்தனர். அங்குள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளையும் பார்வையிட்டனர். இதனிடையே அமைச்சர் KN நேருவின் சகோதரர் Ramajayam கொலையும் Jayakumar மரணமும் ஒரே மாதிரியாக இருப்பதாக வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் 2012ஆம் ஆண்டு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ராமஜெயத்தின் வாயில் துணி வைத்ததைப் போல் ஜெயக்குமாரின் வாயில் கம்பி பிரஷ் திணிக்கப்பட்டுள்ளது. ராமஜெயத்தை கொலை செய்து எரிக்க முயன்றனர், ஜெயக்குமாரை எரித்துள்ளனர். ராமஜெயத்தை கொன்றது போல் ஜெயக்குமாரின் கை கால்களை கட்டி கொலை செய்துள்ளனர். இந்த இரு கொலைகளுக்கும் பல ஒற்றுமைகள் இருப்பதால் ராமஜெயத்தை கொலை செய்த கூலிப்படையினருக்கு Jayakumar கொலையிலும் தொடர்பு இருக்கலாம் என்று சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் நேருவின் சகோதரர் Ramajayam 2012ஆம் ஆண்டு நடைபயிற்சி சென்றபொழுது காரில் கடத்தி கொலை செய்யப்பட்டார். Ramajayam கொலை செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அவரது வழக்கில் குற்றவாளிகள் யாரும் பிடிபடவில்லை.